நிலைவாசல் கதவு. இப்ப நிறைய பேர் ஃபிளாட் சிஸ்டம்ல இருக்கிறதால அவங்களோட சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த கதவை வந்து எப்பவுமே சாத்தி தான் வைக்கிறாங்க.
சாத்தியம்.
மூடின நிலையில தான் நம்ம கதவுகளை பார்க்க முடியுது.
பட் வாஸ்துப்படி நம்ம பார்க்கறச்சே எல்லாமே சயின்ஸ் தான். நம்மளுடைய கலாச்சாரப்படி பார்த்தோம்னா நமக்கு சூரியன் தான் பிரதானம். ஸோ சூரியனினோட வந்து கான்ட்ராக்டர் ஜோசியர் ஆயிட்டாரு, வீடு கட்டுறவங்க ஜோசியம் ஆயிட்டாங்க, வாஸ்து யார் வேணாலும் சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு எதை நம்புறோமோ இல்லையோ கூகுளை எல்லாரும் நம்பின்னு இருக்கோம். சொல்லுவாங்க சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு. அதனால வீட்டுக்குள்ள இன்னைக்கு எந்த வீடும் அந்த அமைப்புல இல்லவே இல்லை. இப்போ நீங்கள் ஃப்ளாட்லாம் எடுத்துட்டீங்கன்னா
ஒரு சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி கதவுல வந்து சாமியுடைய திருவுருவ படம் இருக்கும் பொழுது நாங்க அதை சாத்திடுறோமே, சோ வெளிப்பக்கம் மூடுற மாதிரி ஆயிடுது, இது சரிதானா சொன்னீங்கன்னா சொல்லுங்க மேம்.
நீ ஒரு விஷயம் விட்டுட்ட ஸ்ரீ, அந்த நிலவாசல் மேலே பார்த்துருக்கேன் சில வீட்டில்.
ஐயோ ஆமா மேம், அதுவும் கேட்கணும். என்னன்னா நிறைய விஷயங்கள் கட்டி அந்த படிகாரம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா நிறைய கட்டி தொங்க விடுவோம் திருஷ்டிக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாமும் கரெக்டா இல்ல அது மாத்துறதுக்கு ஏதாவது டைமிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் நீங்க நிறைய விஷயங்கள் வீட்டுல என்னென்ன இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ம்
இப்ப ரொம்ப ஒரு வீடுனா ரொம்ப முக்கியமானது நிலைவாசல்.
ம்
நிலைவாசல் கதவு. இப்ப நிறைய பேர் ஃபிளாட் சிஸ்டம்ல இருக்கிறதால அவங்களோட சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த கதவை வந்து எப்பவுமே சாத்தி தான் வைக்கிறாங்க.
சாத்தியம்.
மூடின நிலையில தான் நம்ம கதவுகளை பார்க்க முடியுது. ஸோ மகாலட்சுமி நம்ம இல்லம் தேடி வராங்க, காலை மாலை இல்லை மதியமா வேணாலும் இருக்கலாம், நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் மார்னிங் ஈவினிங் அப்படின்ட்டு. இந்த கதவு சாத்தியே இருந்தா அந்த மகாலட்சுமி எப்படி உள்ள வருவாங்க? இது வந்து சரியான முறையா? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நீங்கள் கதவை திறந்து வச்சாதான் மகாலட்சுமி வருவாங்கன்னெலாம் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன ரெண்டு காலையும் கையும் வச்சுக்கிட்டா வரப்போகிறாங்க. இதெல்லாம் எனர்ஜி தான். ஸோ மகாலட்சுமி வர்றதுக்காக நம்ம கதவை திறக்கணும் அப்படிங்கிறது இல்லை. பட் வாஸ்துப்படி நம்ம பார்க்கறச்சே எல்லாமே சயின்ஸ் தான். ஸோ ஒரு நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் வீட்டில், ஒரு நல்ல வென்டிலேஷன் இருக்கணும், அண்ட் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் வீட்டை சாத்தியே வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், ஒரு மாதிரி கப்புன்னு நமக்கே நாறும்.
ஆமா,
அப்போது நம்ம அப்போ என்ன சொன்னாங்க, உனக்கு மகாலட்சுமி யோகம் வரணும்னா நீ காலையில் கதவை திறந்து வை, சாயங்காலம் விளக்கேற்றும் போது கதவை திறந்து வைன்னு. ஸோ நம்மளும் என்ன நினச்சிக்கிறோம், சரி சாயந்தரம் விளக்கேற்றினோம்னா சாமி உள்ளே வரும் அப்படின்னு. Not at all. ஏன்னா டெய்லிங்களாங்க வரும். இது நமக்கு ஈவினிங் சூரிய உதயம் அண்ட் சூரிய அஸ்தமனம்ங்கிறது நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது. அப்போ அந்த சூரிய உதயத்தில் கார்த்தால அந்த 5:30 மணிக்கு நம்ம கதவை திறந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு பண்ணும்போது நல்ல எனர்ஜி உள்ளே வரும், நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கும், நமக்கும் ஒரு நல்ல ஒரு பிரிஸ்காக இருப்போம் அப்படின்னு. சூரிய அஸ்தமனம், சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் மறைச்சு நம்மளுடைய கலாச்சாரப்படி பார்த்தோம்னா நமக்கு சூரியன் தான் பிரதானம். ஸோ சூரியனினுடைய ஒவ்வொரு அந்த மூவ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு நாளைக்கு 6 வேளை. அதனால தான் அந்த 6 கால பூஜை கோவில்ல எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ இந்த சூரியனினுடைய அந்த நகரக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. சூரிய உதிக்கிற போது கதவை திறந்து அந்த நிலவாசலை தொடச்சி கோலம் போட்டு எல்லாம் பண்ணி ஒரு புஷ்பத்தையோ எதையோ நம்ம வந்து சைடில் நம்ம வைக்கும் பொழுது நமக்கே பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு நிறைவாக இருக்கும். அண்ட் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த தெய்வம் வர்றதுக்கான ஒரு கால நேரம்ங்கிறது காலையும் மாலையும் தான். அப்போ நீங்கள் நிலக்கால வந்து நிலக்கால் எப்படி முக்கியமோ அந்த கதவு திறந்திருக்கிறதும் அதே போல் முக்கியம்தான். இப்போ ஃப்ளாட் சிஸ்டமில் நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம மூடியே வச்சுருக்கோம், அக்கம் பக்கம் யாரோடையும் பேச மாட்டோம், எனக்கு யாரும் வேண்டாம். அண்ட் சில பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யா, 6 மணிக்கு கூட விளக்கே போட மாட்டாங்க, லைட்டே போட மாட்டாங்க, ஒரு இருட்டடிச்சுன்னு இருக்கும் அந்த வீட்டில எல்லாம். நம்மளே பார்க்கும்போது என்னடா இப்படி இருட்டடிச்சுன்னு இருக்குது, என்னது ஒரு பூத் பங்களா மாதிரி இருக்குது அப்படின்னு தான் நம்மளே சொல்லுவோம். ஸோ ஒரு வெளிச்சமாக ஒரு விளக்கை போட்டு விளக்கேற்றி ஒரு சாம்பிராணி காமிச்சு ஊதுபத்தி காமிச்சு வீடு இருந்தால் மங்களகரமாக இருக்குது. அதனால நீங்கள் கதவையே சாத்தி வைக்கும் பொழுது அங்கே ஏர் சர்க்குலேஷன் இருக்காது, துர்நாற்றம் இருக்கும், உங்களுக்கும் ஹைஜீன் கிடையாது. ஸோ ஜன்னலை திறக்கிறோம், கதவை திறக்கிறோம், ஒரு நல்ல வென்டிலேஷன், ஒரு நல்ல காற்று, ஒரு நல்ல சூரிய ஒளி படுறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் வாசக்கதவை திறந்து தான் வைக்கணும். காலையாக இருக்கட்டும் மாலையாக இருக்கட்டும்.
மேம், இப்போ வந்து ஃபிளாட் சிஸ்டம் நம்ம சொல்ற மாதிரி நம்ம வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்புறம் தான் நிலக்காலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ள போயிடுறோம். ஆனா ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா நிலைவாசல் பூஜை அப்படின்னே இருக்கும். நில வைக்கிறதுக்கே ஒரு பூஜை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வீடே எழுப்புவாங்க, அப்புறம் கிரகப்பிரவேசம், அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்.
ஆமாம்,
இப்ப இருக்கிறது சரியான முறைதானா மேம்?
எல்லாம் கான்ட்ராக்டர் எப்படி சொல்கிறாரோ அப்படி பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து கான்ட்ராக்டர் ஜோசியர் ஆயிட்டாரு, வீடு கட்டுறவங்க ஜோசியம் ஆயிட்டாங்க, வாஸ்து யார் வேணாலும் சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு எதை நம்புகிறோமோ இல்லையோ கூகுளை எல்லாரும் நம்பின்னு இருக்கோம். வாசக்கால் வைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு நாள் பார்த்து அந்த வாசக்கால் வைக்கிறதுக்கு சம்பிரதாயம் இருக்குது. ஜென்ரலி இப்போ நீங்கள் வந்து ஒரு பூமி பூஜை பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்ஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வீட்டை நம்ம சேஃப்டி பண்ணிக்கிறதுன்னு இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பூமி பூஜை பண்ணும் பொழுதே அந்த 9 செங்கல் வைக்கும் பொழுதே 4 மூலைக்கும் கட்டு கட்டுவாங்க. எதற்காக இந்த கட்டு கட்டுறாங்க அப்படின்னா, எந்த விதமான இப்போ இந்த பூமியிலேயே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அது மயான பூமியாக இருந்திருக்கலாம், அந்த இடத்துல நல்ல எனர்ஜி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த காலம் எழுப்பும்போது நம்ம அந்த பூமியை வந்து தெய்வாம்சம் வர்றதுக்கான பூஜை பண்ணி அதற்கு வைக்கிறதுக்கான சில யந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பூமியில பதிச்சு ஒரு வீட்டை எழுப்பும்போது அடுத்த ஒரு 100 வருஷம் அந்த பூமி நன்னா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணாங்க. அப்போ இப்போ ஃப்ளாட் சிஸ்டம்ல நிலக்கால் நம்ம வைக்கிறச்சு அந்த நிலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பூமிக்குள்ள அந்த நிலை வைக்கிறதுக்கான பூமியில சில பொருள்கள்லாம் வைப்பாங்க. பஞ்சலோகம் வைக்கிறது, அதே மாதிரி நவதானியங்கள் வைக்கிறது, காயின்ஸு. எப்போவுமே நீங்கள் இந்த நிலக்கால் வைக்கும்போது அந்த 1 ரூபாய் காசில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வைக்கவே கூடாது.
வைக்கக்கூடாது.
இப்படி வச்சு அதை பூஜை பண்ணி நம்ம இந்த வாஸ்து இதுக்கான பூஜைகள்லாம் இருக்கு இல்லையா, அதனால சில பூமி சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் இருக்கு. அதனால பூவராக சுவாமியை வேண்டிட்டு பூமி பிராட்டியாரை வேண்டிட்டு நிலக்கால் வச்சு, நிலக்கால் வைக்கும்போது அன்னைக்கு என்ன நிலக்கால் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு மாலையெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அப்போ அந்த நிலக்கால் வைக்கிற அந்த மேஸ்திரிக்கு மரியாதை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய காலங்காலமாக வந்து வர்றதுதான். இன்னைக்கு நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை.
பண்றதில்ல. ஆனா நம்ம பிளாட்ல கூட இதை பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பாக பண்ண. நானே ஃப்ளாட்டில் அதெல்லாம் பண்ணி தான் நான் போனேன்.
ஓகே மேம், இப்போ பாதி காலத்து வீடு, இப்ப காரைக்குடி சைட்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம குனிஞ்சு போற மாதிரி தான் அந்த நிலவாசல் வந்து இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா இப்ப வந்து 6 அடி ஒரு மனுஷன் இருக்கான்னு 7 அடிக்கு நிலவாசல் இருக்கு. நம்ம நல்லா நிமிந்து போற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
எதனால அப்போ அப்படி இருந்தது?
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய வாசல் வைக்கிறாங்க இல்லையா, அதுதான் ஹைட்டு ஜாஸ்தி இருக்கணும். நம்ம வந்து வாஸ்துப்படி வந்து நம்மளுடைய உள்ள கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, உள்ள நம்ம குனிஞ்சு போய் அது பெருகி பின்னாடி பழக்கடை வாசல் பெருசாக இருக்கணும். சொல்லுவாங்க சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு.
பெருக வாழும்.
அதனால வீட்டுக்குள்ள இன்னைக்கு எந்த வீடும் அந்த அமைப்புல இல்லவே இல்லை. இப்போ நீங்கள் ஃப்ளாட்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரே மாதிரியான வாசக்கால் தான். அதனால எல்லாருமே 7 அடிக்கு தான் வந்து வாசக்கால் வைக்கிறாங்க. பட் இண்டிபெண்ட் ஹவுஸ் நீங்கள் பழசு கிராமத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் கதவு அப்படிங்கிறது நம்ம குனிஞ்சு தான் போகணும். நம்மளுடைய நிலக்கால் வந்து அளவு வந்து சின்னதாக இருக்கணும். குனிஞ்சு போய் பின்னாடி அந்த பிழக்கடைன்னு சொல்கிறோம் தெரியுமா, பின்னாடி வாசல், அது வந்து பெரிய கதவாக இருக்கணும். ஸோ சாயந்தரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா முன் வாசலை திறந்து வச்சுட்டு பின் வாசலை மூடிடுவாங்க. ஸோ ஸ்ரீதேவி வந்து முன்வாசலாக வரணும், மூதேவி வந்து பின்வாசலாக வெளியில போயிடணும்னு. இப்போ முன்வாசலும் மொத்தமாக காமனாக ஒரு முன்வாசல் இருக்குது.
ஆமா ஆமா, பின்வாசலுக்கு இடமே இல்லாம போயிடுச்சு.
அதனால இன்னைக்கு எல்லாமே வந்து இடமே இல்லை, செவுரு தான் இருக்குது பின்வாசல் அந்த மாதிரி.
ஆமா மேம், அப்புறம் இதுல இன்னொரு சந்தேகம், நம்ம கதவுல வந்து இப்போ லக்ஷ்மியோட திருவுருவ படம் இல்ல விநாயகர் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல வந்து கதவு வந்துருச்சு. இப்ப மக்கள் வந்து ஒரு சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி கதவுல வந்து சாமியுடைய திருவுருவ படம் இருக்கும் பொழுது நாங்க அதை சாத்திடுறோமே, சோ வெளிப்பக்கம் மூடுற மாதிரி ஆயிடுது, இது சரிதானா?
அப்புறம் வெளியிலே செருப்பையும் விட்டுறாங்க.
ஆமா, இதுவும் மெயினான விஷயம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நில கதவுல ஏதாவது டிசைன் போட்டுக்கிறது நல்லது. சுவாமி திருவுருவம் வந்து நம்ம பூஜை ரூம்ல பண்ணிக்கலாம்.
ம், ம். தவிர்த்திடலாம். ஓகே.
நீங்க செருப்பையும் அங்கேயே விட்டுட்டு விளக்குமாத்தை தள்ளிட்டு அங்கேயே வச்சுட்டு, அதனால கொஞ்சம் நமக்கு அந்த கதவு அப்படிங்கும் பொழுது அதுல தேவையில்லை.
ம்.
நீங்க பூஜை ரூம்ல என்ன வேணுமோ உங்களுடைய சுவாமியை வந்து நம்ம பண்ணிக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ஒரு பக்திக்கு அளவே இல்லை நம்ம மக்களுக்கெல்லாம்.
நிச்சயமா மேம். நிலைவாசல் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி அமைப்புகள்ல வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க மேம்.
நீ ஒரு விஷயம் விட்டுட்ட ஸ்ரீதர், அந்த நிலவாசல் மேல பார்த்திருக்கியா சில வீட்டுல?
சொல்லுங்க மேம். ஐயோ ஆமா மேம், அதுவும் கேட்கணும். என்னன்னா நிறைய விஷயங்கள் கட்டி அந்த படிகாரம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா நிறைய கட்டி தொங்க விடுவோம் திருஷ்டிக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாமும் கரெக்டா இல்ல அது மாத்துறதுக்கு ஏதாவது டைமிங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல, இப்போ ஒரு வீடுங்கிறது திருஷ்டி இல்லாம இருக்கணும்.
ம்.
பட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த குடுகுடுப்பக்காரனை பார்த்துருக்கீங்க, அவன் தான் நிறைய அந்த மாதிரி வச்சிருப்பான்.
ஆமா,
சில பேர் வீட்டு வாசல்ல ஒரு வேறு தொங்கும், ஒரு அது என்ன அந்த அலோவேரா சொல்லுவாங்களே, கத்தாழை, அது தொங்கும், பச்சை மிளகா தொங்கும், தேங்காய் கட்டியிருப்பாங்க, எலுமிச்சம்பழத்தை கட்டியிருப்பாங்க.
ஆமா, கத்தாழைய வந்து தலைகீழ தொங்க விட்டுருப்பாங்க. ஆமா, ஆமா. ம்.
சரி, இது எல்லாமே என்னன்னா எதை நீங்க பண்ணாலுமே ஒரு பட்சம்னு சொல்றது.
ம், ம்.
ஒரு அமாவாசைக்கு நீங்க கட்டினீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் தான் அதுக்கு எஃபெக்டே.
ஓ.
ஒரு பட்ச காலம்தான் இதெல்லாம்.
ம், ம். ம்.
அடுத்தது இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு கண் தேங்காயெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அவ யாராவது குருவோ இல்லை கோவில்லையோ மந்திரிச்சு எடுத்தெல்லாம் பண்ணுவா.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு 6 அமாவாசை, ஒரு வருஷம் அவ்வளோதான்.
ம். அந்த மாதிரி டைம் இருக்கும்.
அதனால நீங்க இந்த மாதிரிலாம் இங்க இருந்தா கோவில்ல இருந்து கொண்டாந்து கட்டுறது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, இப்போ இந்த அமாவாசை கட்டினீங்கன்னா அடுத்த அமாவாசை மாத்திரணும், அதுக்கு எஃபெக்டே இருக்காது.
ம். Okay, okay.
அதனால ஒரு பட்சம்தான், 15 டேஸ் தான் மேக்சிமம்.
ம். ம்.
முடிஞ்சா நீங்க ஒரு 1 மந்த் நம்ம, ஆனால் நீங்க திரும்பி போயிட்டு ஆமாம் புதுசு வந்து நீங்க மாத்துறது நல்லது.
வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புதுசு. Super ma'am.
ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய இப்ப திருஷ்டி யாராவது நம்மளை பார்த்து திருஷ்டின்லாம் கிடையாது. எப்பவுமே இந்த பிரபஞ்சத்துல நம்ம வீட்டுக்கு வெளியில வந்தோம்னா எத்தனையோ ஆத்மாக்கள் அலைஞ்சுட்டே இருக்கும். வழிபோக்குல சிலதெல்லாம் வரும், நம்ம வீட்டுக்கு வரணும்னு வராது. பட் வழிபோக்குல வந்து உட்கார்ந்ததுன்னு இருக்கு.
ம்.
அப்ப அந்த வீட்டுல எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி வழிபோக்கெல்லாம் வராமல் நம்ம வீடு ஒரு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வச்சுருந்தா.
ம்.
பட் அதை நீங்கள் எவ்ரி மந்த் நம்ம கரெக்டாக ஒரு கோயிலுக்கு போகிறீங்க மாத்துறீங்கன்னா அதை you have to keep changing. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அது எஃபெக்ட் இருக்கும், இல்லைன்னா எஃபெக்ட் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். அது நம்ம யூஸ் பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. அது வச்சிருந்தோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ சில வீடுகளில் சில சக்ராஸ் வந்து நம்ம பண்ணோம், அதை பூமியிலேயே பதிக்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி பூமியிலேயே பதிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீடு சேஃபாக இருக்கும்.
ம். ம்.
எந்த வழிபோக்கில் வர்றதோ இல்லை எந்த ஒரு கெட்டதோ இல்லை மற்ற இப்போ சில மாந்திரீக விஷயங்கள்ல ஏவல்னு ஒன்று உண்டு.
ம்.
அப்போ அந்த ஏவல்லாம் என்ன பண்ணும்னா ஒரு பர்டிகுலராக அந்த எல்லையில வெயிட் பண்ணும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டை பாதிக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் அந்த செய்வன கோளாறுலாம் வரும்போது, ஸோ இந்த ஏவல் இல்லாமல் மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது நம்மளை தாக்காமல்லாம் இருக்கணும்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பூமியில் அந்த நம்ம சக்ராஸ் வைக்கிறதோ இல்லை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கலாம். அப்போ வீட்டு வாசல்ல இந்த மாதிரி ஒரு சக்கராவை நம்ம ஃப்ரேம் பண்ணி எல்லாம் மாட்டிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கான காலகட்டம்னு இருக்குது.
ம்.
அந்த காலகட்டத்தில் அதை மாற்றணும்.
மாத்தணும். ஓகே, ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா நான் மறந்ததை கூட நீங்க ஞாபகப்படுத்தி மக்களுக்காக சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி மேம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடமை நீங்க ஜாதகம் பார்க்கணும் இல்ல பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா மேடமை சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.